The Impact நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மோகனப்பிரியா. இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் திரு jenram அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப வந்து மக்களவை மக்களவை சபாநாயகர் தேர்வுல வந்துட்டு ஒருமித்த கருத்து ஏற்படாதனால தேர்தல் நடக்க இருக்கு. சோ இப்ப வந்து இந்தியா கூட்டணி பாஜகவோட ஆஹ் கோரிக்கையை நிராகரித்தது சரியா? உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
ஒருமித்த கூட்டணி ஏற்படாமல் இருந்தது அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதற்கு உண்மையிலேயே முயற்சி நடந்ததா அப்படிங்கிற கேள்வியிலிருந்து அதை தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருமித்த கூட்டணிக்கான முயற்சி, ஒருமித்த தேர்வுக்கான ஒரு மனதாக பேரவைத் தலைவர், மக்களவைத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான முயற்சியை யார் மேற்கொள்ள வேண்டும், அவர்கள் அந்த முயற்சியை மேற்கொண்டார்களா அப்படிங்கிற கேள்விக்கு விடை தேடினால், முதல்ல வந்து ராஜ்நாத் சிங் வந்து பேசினாரு, நாங்க வந்து உங்களுடைய தேர்வுக்கு ஆதரவு கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் துணைத் தலைவராக எதிர்கட்சிகளில் எதிர்கட்சிகளில் இருந்து யாராவது ஒருவர் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னோம். அதற்கு பிறகு நாங்கள் அவரிடமிருந்து எதுவும் கேட்கவில்லை அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு. கார்கேக்கு அவர் கார்கேக்கு அவர் போன் பண்ணி பேசினாரு அப்படிங்கிறதையும் அவர் தான் சொல்றாரு. ஆக ஒரு முயற்சியை எடுத்துவிட்டு, ஒருமனதாக தேர்வு செய்வதற்கான முயற்சியை எடுத்துவிட்டு அதை செயல்படுத்தாமல் அப்படியே அரைகுறையாக விட்டது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தரப்பிலிருந்து தான் செய்திருக்கிறாங்க. அதனால ஒரு மனதான முயற்சிகளுக்கு எதிர்கட்சிகள் தயாராக இல்லை என்று பார்ப்பது சரியான அணுகுமுறையாக இருக்காது. இந்தியா கூட்டணி வந்து அப்படி இருந்தும் போய் அவர்களை ஆதரிக்க வேண்டும், போட்டிக்கு ஆள் நிறுத்தக்கூடாது, துணைத் தலைவருக்கு போட்டியிட்டு வேண்டுமானால் வெற்றி பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்னு யாரேனும் சொல்லலாம். அப்படி ஒரு கருத்தை கூட பலர் சொல்ல சொல்லக்கூடும். அதற்கான அவசியம் இல்லை. நீங்க வந்து கன்வென்ஷனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது, கருத்தொற்றுமை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது இரண்டு பக்கத்துல இருந்தும் முன் வந்தால் தான் நடக்கும். ஒரு கை ஓசை அப்படிங்கிறது ஓசையே வராது. அது போக கருத்தொற்றுமை என்பதும் இணக்கமாக செயல்படுவது என்பதும் ஒரு வழி பாதை அல்ல. ஒரே ஒரு தரப்புல உள்ளவங்க நடந்து போயிட்டு இருக்கிறதுக்கும் மற்றவர்கள் அந்த பாதைக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்வதற்குமான ஒரு வழி பாதையும் இல்லை. இந்த பின்னணியில பார்க்கும்போது இந்தியா கூட்டணி எந்த தவறும் செய்ததாக நான் கருதவில்லை. அவங்க சபாநாயகருக்கு போட்டியாக சுரேஷை ஒரு வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறது சரியானதுதான் அப்படின்னு நினைக்கிறேன்.
சோ இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி. ஆஹ் இந்தியா கூட்டணி பொறுத்த வரைக்கும் போதுமான எம்பிக்களோட ஆதரவு இல்லாத போதும் ஒரு வேட்பாளரை நிறுத்தியிருக்காங்க. ஏன் இந்த மாதிரியான ஒரு தேர்தல்? இது உங்களுடைய கருத்து எப்படி?
அதாவது போதுமான ஆதரவு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்பீக்கர் எடுக்கிறதுக்கு போதுமான ஆதரவுங்கிறது என்ன, இருநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கும் மேல அங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்ல பெரும்பான்மை. அந்த பெரும்பான்மை அவர்களுக்கு இருந்ததுன்னா ஸ்பீக்கருக்கு ஏன் முயற்சி பண்ணணும்? பிரதமருக்கே முயற்சி பண்ணுவாங்கல்ல, அவங்க பிரதமராகவே ஆகிறதுக்கு அவங்க முயற்சி பண்ண முடியும். அதனால வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருந்தால்தான் போட்டியிட வேண்டும் அப்படின்ற அணுகுமுறையும் பிரச்சனையானது. அப்படியும் அதை பார்க்க வேண்டியது இல்லை. ஏன்னா ஜனநாயகத்துல பார்ட்டிசிபேஷன் தான் ரொம்ப முக்கியம். அந்த தேர்தலில் நாம் பங்கெடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அல்லது அந்த முடிவு வந்து இந்தியா கூட்டணியையும் கலந்து ஆலோசித்து எடுக்கப்பட்ட முடிவாக இருக்கு. அவங்களுடைய பார்ட்டிசிபேஷன்ங்கிறது தேர்தலில் போட்டியிடுவதாக மட்டும் இல்லை, அந்த முடிவுல பங்கேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தா கூட ஓகே தான். அந்த பார்ட்டிசிபேஷனுக்கு வந்து பார்ட்டிசிபேஷனை உறுதி செய்ய வேண்டியது அரசு, அரசு அதை செய்ய தவறியது. அதனால இந்த போட்டி வந்து தவிர்க்க இயலாததாக மாறி இருக்கு. இது முடிவு வந்து என்னங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அவங்களுக்கு பெரும்பான்மை இல்லை, அவங்களை விட அதிகமான ஆதரவு வந்து பாஜக தரப்புக்கு இருக்கு. அதனால இவர்களுடைய வேட்பாளர் தோற்கடிக்கப்படுவார் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனால் எதிர்கட்சியை கலந்து ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய எது ஆளும் கட்சியினுடைய அணுகுமுறையை மக்களிடம் அம்பலப்படுத்துவதற்காக, மக்களிடம் தெரிவிப்பதற்காக ஜனநாயக மரபுகளை கைவிட்டு தன்னிச்சையாக அவர்கள் எதேச்சதிகாரமாக செயல்படுகிறார்கள் என்பதை இந்திய மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக இந்த தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை இந்தியா கூட்டணி பயன்படுத்திக் கொள்ளும்.
சார், மக்களவையில இதுக்கு முன்னாடி தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தேர்தல் நடந்திருக்கா?
இதுக்கு முன்னால தேர்தலுக்கு நடக்கல. ஆனா எதிர்கட்சிகளோடு ஒரு சமரசம் வந்து ஆளும் கட்சி ஏற்படுத்தி இருக்கும். அதனால அந்த முடிவுக்கு அங்கே போட்டியிட போட்டியிடுவதற்கான ஒரு முயற்சியை எதிர்கட்சிகள் எடுத்திருக்காது. நீங்க இப்போதும் கூட தலைவர் அவை தலைவருக்கு போட்டியிடாதீர்கள், துணைத் தலைவருக்கு வேணா நம்ம போட்டியிட்டுக் கொள்ளலாம் அப்படின்னு யாராவது வந்து ஏதாவது பேசணும்ல. எந்த விதமான பேச்சுவார்த்தையையும் அரசு தரப்பிலிருந்து முன்வைக்கவில்லை என்றால் போட்டி தவிர்க்க இயலாதது. அதனால இது ஒரு அரசமைப்பு சட்ட பதவி, தலைவர் பதவியும் துணைத் தலைவர் பதவியும் அரசமைப்பு சட்ட பதவி. அரசமைப்பு சட்ட பதவி என்றால் என்னன்னா, கான்ஸ்டிடியூஷன்ல இதற்கு ஒரு ஆர்டிக்கிள் போட்டு அந்த ஆர்டிக்கிளின் படி ஒரு அரசமைப்பு சட்டத்தின் ஒரு பிரிவு வந்து சபாநாயகர் பற்றி பேசுகிறது. சபாநாயகர் பதவி இருக்கு, அவருக்கான அதிகாரங்கள் என்ன, அவருடைய கடமை என்ன அப்படிங்கிறத அது சுட்டி காட்டுகிறது. துணைத் தலைவருக்கான அதிகாரம் என்ன, அவர் எப்போது அங்க அவையை நடத்த முடியும், எப்ப நடத்த முடியாது அப்படின்றது அரசமைப்பு சட்டத்திலே சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. அப்படி அரசமைப்பு சட்டத்திலேயே சுட்டி காட்டப்பட்ட பதினேழாவது மக்களவையில சுட்டிக்காட்டப்பட்ட அந்த துணைத் தலைவர் பதவியை பதினேழாவது மக்களவை இதற்கு முந்தைய ஐந்து வருடங்கள்ல நிரப்பாமலேயே காலியாக வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய மீறல். ஏன் நிரப்பலன்னு யாரும் கேட்கவே இல்லை. இப்படித்தான் அவர்கள் ஆளும் தரப்பு வந்து இப்படித்தான் இந்த மாதிரி பிரச்சனைகளை அணுகுகிறது. அவர்களுக்கு அரசமைப்பு சட்டத்தின் மீதும் பற்று இல்லை, ஜனநாயக மரபுகளின் மீதும் பற்று இல்லை அப்படின்னு தான் நினைக்க தோன்றுகிறது.
சார், இப்ப துணை சபாநாயகர் பதவியை வந்து எதிர்கட்சிகளுக்கு பாஜக விட்டு கொடுக்க மறுக்கிறது, இதுக்கு காரணமா என்ன இருக்கு?
விட்டு கொடுக்க மறுக்கிறது, விட்டு கொடுத்தல்னு இல்லை. இப்ப சபாநாயகர் பதவியை ஆளும் தரப்பு வைத்திருந்தால் எதிர்கட்சிக்கு துணை சபாநாயகர்ங்கிறது ஒரு இயல்பாக மரபாக கொண்டு வந்திருக்கிறாங்க. பல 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 மக்களவைகள்ல நடந்திருக்குது, சில மக்களவைகள்ல நடக்கல. ஓகே, காரணம் என்னன்னா, ஒருவேளை அதை கூட்டணி கட்சிகளுக்கு கூட்டணி கட்சிக்கு ஏதாவது ஒன்றுக்கு அவங்க கொடுக்கலாம், ஆளும் தரப்பு கொடுக்கலாம். பெரும்பான்மை தங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால சபாநாயகர் எங்களுக்கு, துணை சபாநாயகர் உங்களுக்குன்னு ஐக்கிய ஜனதா தளத்துடனோ அல்லது தெலுங்கு தேசம் கட்சியோட அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்க கூடும். அதனால இப்போ வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து சாதாரணமாக பார்த்தால் இப்படி ஒன்று தோன்றுகிறது. ஆனால் உண்மையிலேயே எதிர்கட்சிகளுக்கு கடுகளவு இடம் கூட ஜனநாயகத்துக்குள்ள இடம் கொடுத்து விடக் கூடாது என்ற அணுகுமுறையை நரேந்திர மோடி கை கொள்கிறார் அப்படின்னு தான் இதை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. காங்கிரஸ் இல்லாத இந்தியா அப்படின்ற ஒரு முழக்கத்தை முன்வைத்து அதை இந்தியா முழுவதும் பிரச்சாரம் செய்தது பாஜக. அதே மாதிரி இப்போ அவங்களுடைய விருப்பத்தை மீறி, அவர்களுடைய பிரச்சாரத்தை மீறி காங்கிரஸ் வந்து ஒரு வலிமையான எதிர்கட்சியாக நூறு இடங்களோட வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதனால அவர்களுக்கு உரிய இடத்தை கொடுத்தாக வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு வருது சட்ட ரீதியாக. ஆனா நடைமுறை ரீதியாக அவர்களை மதிக்காத விதமாக, அவமதிக்கும் விதமாக ஏதாவது ஒன்றை செய்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வந்திருக்க கூடும். அதனால அவங்களுக்கு எதிர்த்தரப்பையும் சாரி துணை துணைத் தலைவர் பதவியையும் எதிர்த்தரப்புக்கு கொடுக்காத ஒரு அணுகுமுறையை ஆளும் தரப்பு கை கொள்ளலாம். அது அந்த அடிப்படையில தான் இந்த மாதிரி செய்யறாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்ப ராகுல் காந்தி கூட குறிப்பிட்டிருந்தாரு, பிரதமர் மோடி வந்து ஆக்கப்பூர்வமான விவா விவாதத்தை விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ விவாதங்களும் விமர்சனங்களும் அவசியமானவை. கூச்சல் குழப்பம் இல்லாம, வெற்று கோஷங்கள் இல்லாம விவாதங்களும் விமர்சனங்களும் அவையில் நடந்தால் அது வரவேற்கத்தக்கது. அதுதான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. ஆனா உண்மையிலேயே அதற்கு அதை உறுதி செய்ய வேண்டியது யாரு? அந்த கேள்விக்கான பதில்ல தான் வந்து பலர் வந்து முரண்பட்டு போகிறார்கள். ஆளும் தரப்பு அதற்கான முன்முயற்சிகளை எடுக்கின்றனவா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படிங்கிறது தான் நடைமுறையாக இருக்கு. அதைத்தான் அவர் வந்து ராகுல் காந்தி சுட்டி காட்டுகிறார். கருத்தொற்றுமையை பற்றி பேசுகிறார்கள், ஆனால் கருத்தொற்றுமைக்கான முயற்சியை எடுப்பதில்லை. துணைத் தலைவரும் த தலைவருமாக இரண்டு பதவிகள் மக்களவையில தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் இன்றோ நாளையோ. ஆனா அதற்கான முயற்சியை வந்து அண்ணா ஆளும் தரப்பு எடுக்குது. எதிர்த்தரப்புல இருந்து அதுக்கு ஒரு கவுண்டர் பாயிண்ட் சொல்றாங்கன்னா, இரண்டும் இணையக்கூடிய புள்ளியை தேர்வு செய்யும் அளவுக்கு ஒரு விவாதமும் உரையாடலும் அங்க நடக்கணும்ல. அந்த உரையாடல் எதுவுமே நடக்காம அப்ரப்டா கட் ஆகுது. தங்கள் இஷ்டத்துக்கு ஒரு முடிவை உடனடியாக செயல்படுத்த தொடங்குகிறார்கள் என்றால், கூட்டுறவு, எதிர்கட்சிகளோடு நல்லுறவு, எதிர்கட்சிகளோடு இணக்கமான போக்கு, எதிர்கட்சிகளோடு பேசி விவாதித்து கருத்தொற்றுமை என்று பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் வெளியில் பேசுவது எல்லாம் உண்மையில் செயல்படுத்துவதற்காக அல்ல என்பதை அவர்களுடைய செயல் காட்டுகிறது. அவர்களுடைய சொல் ஒன்றாகவும் செயல் ஒன்றாகவும் இருக்கிறது என்பதைத்தான் இந்த இந்த நிகழ்வு காட்டுகிறது.
சரி, இப்ப நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் வந்துட்டு இந்த சபாநாயகர் பதவிக்காக நெருக்கடி கொடுப்பாங்க பிரதமர் மோடிக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருந்தது. ஆனா ரெண்டு பேருமே வந்து இந்த பதவியை பத்தி எதுவுமே பேசல. அப்படிங்கும் போது பாஜக எப்படி அவங்களை அமைதிப்படுத்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி பார்க்கப்படுது?
அவங்க ரெண்டு பேரும் முதலமைச்சராக இருக்கிறாங்க. முதலமைச்சராக இருப்பதற்கு இந்திய பிரதமருடைய ஆதரவு தேவை அப்படின்னு ஒரு ஒரு நிலைமை இருக்கு. அவர்கள் பார்வையில் அது அவசியம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இன்னும் ஏராளமான பிரதமர்கள், ஏராளமான முதலமைச்சர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து யாருடைய கடைக்கண் பார்வையிலையும் முதல்வராக இருக்கிறதாக அவங்க நினைக்கல. அவர்களுடைய மாநில மக்கள் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த முதலமைச்சரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதனால இதுக்கு யாருடைய கருணையும் தேவையில்லை, கடைக்கண் பார்வையும் தேவையில்லைன்னு கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் இன்னும் சில மாநிலங்கள்லையும் முதலமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஆனா நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் பிரதமருடைய ஆதரவு அவருக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்களாக இருக்கலாம். அதனால அந்த அமைச்சரவை வேணும் இந்த அமைச்சரவை வேணும்னு அவர்கள் மனதுக்குள்ள ஆயிரம் ஆசைகள் இருந்தாலும் ஒன்றிய அமைச்சரவையில அவர்கள் கொடுத்த அமைச்சரவையை வாங்கிக் கொள்கிறார்கள். சபாநாயகர் போஸ்ட் கண்டிப்பாக நம்ம வாங்கிக் கொள்ள வேண்டும், இல்லை என்றால் நம்முடைய கட்சியையே பாஜக உடைத்து விடும், நாம் தான் அதற்கான முதல் பலியாவோம், அதனால அதை வாங்கிவிட வேண்டும் என்று திட்டமிட்டு முயற்சி பண்ணி பார்த்திருந்தா கூட அது அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் என்றாலும் கூட எல்லாவற்றையும் விழுங்கி கொண்டு அங்கேயே தொடர்ந்து நீடிப்பதற்கான சமரச போக்குக்குள்ள அவர்கள் இருக்கிறார்கள். அதனாலதான் இன்று நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் அவங்க எல்லாரும் அமைதியாக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம்.
சார், மக்களவை தலைவர் பதவி அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது?
ஆஹ் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சொன்ன அதே விஷயம்தான். அவங்களுக்கு அவைக்குள்ள எது பேசுவது எதை பேசக்கூடாது, என்னென்ன விஷயங்களை தேர்வு செய்யணும்னு தீர்மானமாக இருக்கட்டும், ஒத்திவைப்பு தீர்மானம், நம்பிக்கை தீர்மானம், நம்பிக்கை இல்லா தீர்மானம், அதுக்கப்புறம் சட்ட முன்வரைவுகள் தொடர்பான விவாதங்கள், அதற்கான வாக்கெடுப்பு, அது குரல் வாக்கெடுப்பா இல்ல ரகசிய வாக்கெடுப்பா இல்ல பகிரங்க வாக்கெடுப்பா அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதற்கு பிறகு நடைமுறை, அங்க நடக்கக்கூடிய அனைத்து நடைமுறையையும் அலுவல் ஆய்வு குழு துணையோடு திட்டமிடுவதும் செயல்படுத்துவதும் போன்ற எல்லா பணிகளும் அவர்தான், மக்களவை தலைவர் தான் எல்லாவற்றுக்கும் பொறுப்பு. இப்போதான் அவர்களிடமிருந்து பாதுகாப்பை மட்டும் உள்துறை தன் தன்னுடைய கையில எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால் அப்படி இல்லை, எல்லாமே அவர்கள் அவங்களுடைய கையில தான் இருந்தது. இப்போ அந்த நிலைமை கொஞ்சம் மாறுது. அப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த சபாநாயகர் தேர்தல் வருது. அது போக ரொம்ப முக்கியமானது இந்த கட்சி தாவல் பிரச்சனைகள் ஏதேனும் வந்தால் அது உண்மையிலேயே அந்த பிரிந்து போனவர்களுக்கு பதவி நீடிக்குதா நீடிக்கலையா, பதவி நீக்கம் அவசியமா இல்லையா, அந்த பிரிந்தவர்கள் உண்மையான பிரிவா இல்லை மற்ற இன்னொரு குரூப் வந்து பிரிவான பிரியாமல் அது ஒரிஜினல்லையே இருக்கிறவங்க உண்மையான பிரிவா போன்ற முடிவுகளை எடுப்பதற்கும் அவருக்கான அதிகாரம் இருக்கு. அவைக்குள்ள அவைக்குள்ள யார் யார் எப்படி எப்படி செயல்பட வேண்டும், யார் எந்த கட்சிங்கிறத தீர்மானிக்கிறது வரைக்கும் அவருக்கு அந்த அதிகாரம் இருக்குது. அதனாலதான் கூட்டணி ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்துல ஒருவேளை அணி மாற்றங்கள் காரணமாக தங்களுடைய வலிமையை அதிகப்படுத்திக் கொள்ள பாஜக முடிவு செய்தாலும், அல்லது அவர்கள் பாஜகவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆதரவை திரும்ப பெற்றுக்கொண்டு எதிரணிக்கு போய் எதிரணியை வலிமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உருவானாலும், அதை எந்த திசையில போறது சரி என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல பேர பேரவை தலைவர் இருக்கிறார், மக்களவை தலைவர் இருக்கிறார். அதனால அது ரொம்ப ரொம்ப முக்கியமான போஸ்ட் அப்படிங்கிறது மற்ற எந்த பீரியடை விடவும் இந்த பீரியட்ல முக்கியமானதாக தெரிகிறது.
சரி, இப்ப துணை சபாநாயகர் அவருடைய ரோல் என்னவா இருக்காங்க? எதுக்காக வந்து இந்த மரபை வந்து இப்ப மாத்தி அமைக்கணும் அப்படின்னு பாஜக நினைக்கிறாங்க?
இல்ல, பல மக்களவைகள்ல அந்த மாதிரி இல்லாம இருக்குது. ஏற்கனவே மரபை மாற்றி அமைக்கிறதுன்னா பதினேழாவது மக்களவை, இதற்கு முந்தைய மக்களவையில தான் ஐந்து வருடங்களும் அதுக்கு யாரையுமே பதவியை போட்டு பதவியை நிரப்பாமல் வைத்திருந்தார்கள். அதுதான் ஒரு மாற்றம். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் மக்களவைத் தலைவர் ஆனதற்கு பிறகு அவர் எல்லாருக்கும் அவைக்கு சொந்தம் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் அவங்க சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அவர் கட்சிக்காரர் மாதிரி நடந்து கொள்கிறார்னு கடந்த காலத்திலேயும் குற்றச்சாட்டுகள் வந்தன. நூத்தி நாற்பது பேர் வரைக்கும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு இடைநீக்கம் செய்துவிட்டு, உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்துவிட்டு அவசரமாக பல விஷயங்களை மக்களவையில் நிறைவேற்றி கொண்டதையும் நம்ம கடந்த காலத்துல பார்த்தோம், மாநிலங்களவையிலையும் பார்த்தோம். அதனால அவை தலைவர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான போஸ்ட் தான். அவர் இல்லாத நேரத்துல அவையை நடத்துவதற்கு அடுத்த பொறுப்பான நபர் அந்த இடத்துல துணைத் தலைவராக இருக்கிறாரு. அதனால இரண்டையுமே தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக் கொள்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி முயல்கிறது அப்படின்னு தான் இன்று நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து நாம புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு.
சரி, இப்ப அவை தலைவர் மக்களவை தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு தேர்தல் நடக்குது. இது வந்து ஒரு நிராகரிப்புக்கு அப்புறமா நடக்கக்கூடிய தேர்தலா நம்ம பாக்குறோம். இதுக்கு அடுத்து வந்துட்டு துணை ஆஹ் நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஆஹ் துணை சபாநாயகரை தேர்ந்தெடுக்கிற முறை இருக்குமா? துணை சபாநாயகர் ஒருத்தர் மக்களவையில இந்த டைம் வந்து ஆஹ் வருவாரா அப்படி உங்களுடைய கருத்து?
துணைத் தலைவருக்கும் தேர்தல் நடக்கும், இதுக்கும் தேர்தல் நடக்கும், அதுக்கும் தேர்தல் நடக்கும். இந்த தேர்தலை தவிர்க்க வேண்டும் என்றால் அவங்க வந்து பேசியிருக்கணும். அவங்க பேசல, ஆளும் தரப்பிலிருந்து அதை பேசல, அந்த இதை விட்டு கொடுக்கல. அந்த துணைத் தலைவர் பதவியை எதிர்கட்சிகளுக்கு விட்டு கொடுப்பது அப்படிங்கிறதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால அதற்கு எது அந்த அந்த அணுகுமுறைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இந்தியா கூட்டணி தன்னுடைய வேட்பாளர்களை இரண்டு பதவிக்கும் நிறுத்தும். அதனால துணைத் தலைவர் பதவிக்கும் தேர்தல் நடக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை துணைத் தலைவர் பதவியை சந்திரபாபு நாயுடு மாதிரி கட்சிக்கு யாருக்காவது கொடுத்துட்டு தெலுங்கு தேசத்துக்கு கொடுத்தாங்கன்னா இந்தியா கூட்டணி வேட்பாளரை நிறுத்துமா நிறுத்தலையாங்கிறது அவங்க முடிவு சொல்லி தான் பார்க்கணும். இப்போதே நம்ம ஊகிக்க முடியாது அதை. ஆனா பொதுவாக இந்த நிலை வந்ததுக்கு பிறகு அங்கும் அதற்கும் தேர்தலுக்கான முயற்சிக்குள்ளதான் போவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சோ இப்போ வந்துட்டு மக்களவையில ஒரு துணை ரெண்டு இப்ப தேர்தல் வந்து ஒரு வகையா நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு நிராகரிப்புக்கு அப்புறமா வந்து தேர்தல், அடுத்து வந்து இதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய போகுது துணை ஆஹ் சபாநாயகர் வந்து தேர்வு செய்வாங்களா, அதற்கும் தேர்தல் நடக்குமா அப்படின்ட்டு. திரும்பவும் பாஜக வந்து திரும்பவும் வந்து அவை தலைவரா வந்து யாரை முன்னிறுத்துறாங்க அப்படின்னா ஓம் பிர்லா அவர்களை தான் குறிப்பிட்டிருக்காங்க. திரும்ப திரும்ப அவங்களையே குறிப்பிடுறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் எங்களுக்கு முன்னூத்தி மூன்று இடங்கள் கிடைத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்களுக்கு பெரும்பான்மையே கிடைக்கல. அதனால எங்களுடைய அதிகாரம் எல்லாம் குறைந்து போய்விட்டதாக யாரும் நினைத்து விட வேண்டாம். நாங்கள் அதே அமைச்சரவை, அதே அமைச்சரவையில முக்கியமான இலாக்காக்கள் எல்லாம் அதே அமைச்சர்களுக்கு தான் கொடுத்திருக்கிறோம். தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக அதே நபர், என்னுடைய பிரதமருடைய செயலாளராக அதே நபர், இப்படி எல்லா இடங்கள்லையும் கேபினெட் கமிட்டிக்கு, செலக்ட் கமிட்டிக்கு தேர்வு, செக்யூரிட்டி கவுன்சில் கமிட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களும் கிட்டத்தட்ட அதே நபர்கள். இப்படி எல்லாமே பழைய மாதிரியே தான் நடக்குது, புதிதாக எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத, அரசாங்க செயல்பாட்டுல சொல்லிட்டு இருக்கிறத நாடாளுமன்ற செயல்பாட்டிலையும் சொல்வதற்கான முயற்சி ஓம் பிர்லாவையே மீண்டும் சபாநாயகராக கொண்டு வந்திருப்பது அப்படிங்கிறது அந்த செய்தியை சொல்வதற்காகத்தான் கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே அதே விஷயம் அப்படியே கண்டினியூ பண்ணணும்னா மக்களவை துணைத் தலைவர் பதவியையும் யாரையுமே போடாம காலியாக வைத்திருப்போம் அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்களோன்னு ஒரு சந்தேகம் வருது.
சரி, இவ்வளவு நேரம் மக்களவையில துணை சபாநாயகர் விவகார விவகாரம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு எங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப நன்றிங்க சார். The Impact நேயர்கள் இந்த நேரலை மூலியமா நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சிருப்பீங்க. மக்களவையில என்ன விவகாரம் போயிட்டு இருக்கு, துணை சபாநாயகர் பத்தி அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. சோ உங்களுக்கும் வந்து நன்றி தெரிவிச்சுட்டு விடைபெறோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி நன்றி நன்றிமா.